அனைவருக்கும் தமிழ் வணக்கம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாக வகுத்த மூன்று. நாம் அளவுக்கு அதிகமாக உண்டாலும் அளவுக்கு குறைவாக உண்டாலும் அது நமக்கு நோயை உண்டாக்கும். என்னென்ன நோய்? வாதம், பித்தம், சிலேத்துமம் என்ற மூன்று வகைப்பட்ட நோயை அது உண்டாக்கி தரும். எனவே அளவாக உண்டு வளமாக வாழ வேண்டும். அப்படி நோய் வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அற்றான் அளவறிந்து உண்க, அகுதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு என்று வள்ளுவர் கூறுகிறார். நம்முடைய உடம்புடைய பசித்தன்மையை அறிந்து பசி நீக்கும் அளவுக்கு உண்டால் போதுமானது. அளவுக்கு அதிகமாக உண்டோம் என்றால் அது செரிமான கோளாறினை ஏற்படுத்தி நமக்கு நோயினை உண்டாக்கி தரும். எனவே நோய் வந்து துன்புறாமல் இருப்பதற்கு அளவறிந்து உண்டு வளமாக வாழ வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று வள்ளுவர் கூறுகிறார். நோய் வந்துவிட்டது என்றால் தகுந்த மருத்துவரிடம் செல்ல வேண்டும். அந்த மருத்துவர் நோய் வந்த காரணம் என்ன, நோயினுடைய பாதிப்பு என்ன, இதற்கு எந்த மருந்திட்டால் இதை குணப்படுத்த முடியும் என்பதை ஆய்ந்து அறிந்து அந்த நோயினை தீர்க்க வேண்டும். அவ்வாறு செய்தால் பிணியின்றி வாழ முடியும். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணேன் என்று இன்னொரு குறளில் கூறுவார். மருந்து என்பது இந்த உடம்புக்கு தேவையே இல்லை. எப்பொழுது என்றால் முன் உண்ட உணவு செரித்து நமக்கு பசி ஏற்பட்ட போது பின் உண்டால் அது ஜீரணமாகி நமக்கு உடலுக்கு சக்தி ஏற்படுத்தி தரும். அளவுக்கு மீறி உண்டு கொண்டே இருந்தால் நாம் குண்டாகி நமக்கு துன்பத்தை வலியுறுத்தி நம்மை மகிழ்விக்க இயலாது செய்துவிடும். நன்றி.